கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
நீதிமொழிகள் நான்கு இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு.
என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமுமாம்.
அவருடைய வார்த்தை ஜீவனாக இருக்குதா, அவருடைய வார்த்தை உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாக இருக்குதா. இந்த ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஆங்கிலத்துல மருந்துன்னு சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய வார்த்தை எப்படி இருக்குதா? மருந்தாக இருக்கிறது. இது எல்லோருக்கும் இந்த கிருபை கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு ஒரு குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும்தான், எல்லாருக்கும் இல்லை. எனக்கு கிடைக்குமா அப்படிலாம் இல்லை, எல்லாருக்கும் இந்த கிருபை, இந்த மருந்து என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த வசனம் ரொம்ப அழகா சொல்லுது பாருங்க, அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு. எல்லோருக்கும் அது கொடுக்கப்பட்டிருக்கு, ஆனா அதை கண்டுபிடிக்கிறவங்களுக்கு தான் அது மருந்தாக என்ன செய்கிறது? மாறுகிறது. அது ஜீவனாக என்ன செய்கிறது? வெளிப்படுகிறது. அதை கண்டுபிடிக்கிற முறையை தான் மேல என்ன செய்யப்பட்டிருக்கு? சொல்லப்பட்டிருக்கு. முதல் படி, என் வார்த்தைகளை கவனி. எத்தனையோ வார்த்தைகள் உலகத்துல இருக்கலாம். அந்த மருந்தை பெற்றுக்கொள்வதற்கு, அவருடைய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு நாம என்ன செய்யணுமா? அவருடைய வார்த்தையை முதல்ல என்ன செய்யணும்? கவனிக்க வேண்டும். ரெண்டாவது படி, அவருடைய வார்த்தைகளுக்கு நம் செவியை என்ன செய்யணும்? சாய்க்க வேண்டும். மூன்றாவது படி என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, அவைகளை உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. அதை நம்ம கண்ணை விட்டு என்ன செய்யக்கூடாது? பிரிக்க கூடாது. கண்கள் அப்படின்னா நம்முடைய மனக்கண்கள், நம்முடைய சிந்தனைகளை விட்டு தேவனுடைய வார்த்தை என்ன செய்யக்கூடாதா? பிரிக்க கூடாது. நான்காவது என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். நான்காவது என்ன சொல்லப்பட்டிருக்கு? என் இருதயத்துக்குள்ள என்ன செய்யணுமா? காத்து கொள்ள வேண்டுமா. இதை தான் கடந்த வாரம் பார்த்தோம். அவைகளை உன் இருதயத்தில் காத்துக்கொள் அப்படின்னா யார் காத்துக்கொள்ளணும்? அதை பொறுப்பு யாருடையது? நம்முடையது. காத்து கொள்ளுகிற இடத்துல யாருதான் இருக்கிறோம்? நாம தான் இருக்கிறோம். ஏன் அதுல அப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, அது திருடும் என்ன செஞ்சிருவாங்க?
போய்விடும். அதை நாம் தவற விடவும் முடியும். இந்த திருடு போகிறதுல ஒரு முறையை குறிச்சு தான் போன வாரம் என்ன செஞ்சோம் பார்த்தோம். ஏனென்றால் யோவான் பத்து பத்து சொல்லப்பட்டிருக்கு, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். இந்த திருடன் என்ன செய்யறானா? திருட வருகிறானா. அவனிடம் திருட கொடுத்து விடாமல் அதை இருதயத்துக்குள்ள என்ன செய்யணுமா? காத்து கொள்ள வேண்டும். அவன் திருட வருகின்ற வழிகள்ல ஒரு முறையை நம்ம பார்த்தோம். மன்னியாமை, கசப்பு, கோபம், மன்னிக்காத அந்த ஒரு போர்வையில தான் அவன் என்ன செய்கிறான்? சுகம், நம்முடைய சமாதானம், நம்முடைய வாழ்வை அவன் என்ன செய்ய வரா? திருட வருகிறான். ஒருவருக்கொருவர் மன்னியாமை இருக்கும் பொழுது, அந்த கசப்பை நாம் வைத்திருக்கும் பொழுது, அந்த திருடன் அந்த சுகத்தங்க என்ன செய்யறானா? திருடுகிறான். அப்போ இந்த மன்னிக்கிற இடத்துக்கு நாம வரும் பொழுது, தேவ அன்பை அங்க வெளிப்படுத்தும் போது அந்த சுகத்தை நான் என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். இந்த மன்னியாமையிலே இந்த வாரம் என்ன பார்க்க போறோம்னா, மற்றவர்களை மன்னிக்காம இருக்கிறது மட்டும் இல்லை, அது மட்டும் என்னோட சுகத்தை தடுக்கிறது இல்ல, நம்மை நாமே மன்னிக்காமல் இருக்கிறது. அதுதான் குறிச்சு இன்னைக்கு என்ன செய்ய போறோம்? பார்க்க போறோம். ஏனென்றால் உங்க சுகத்துக்காக நீங்க நின்று கொண்டிருக்கிறீங்க, தேவனிடத்தில் ஒரு காரியத்தில் அவருடைய தயவு வேணும்னு நினைக்கிறீங்க. உங்க சிந்தனைகள்ல நீங்க செஞ்ச கடந்த கால தவறுகள், நீங்க நிகழ்காலத்துல நின்று கொண்டிருக்கின்ற சூழ்நிலைகள், உங்களுடைய தோல்விகள், உங்களுடைய பாவங்கள் உங்க சிந்தனைக்குள்ள அவன் கொண்டு வருகிறானா? கொண்டு வரானா இல்லையா? அதுவும் தேவனுடைய வல்லமையை வெளிப்பட விடாமல் என்ன செய்யும்? தடுக்கும். ஏனென்றால் சத்தியம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு.
நான் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன், உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன். நான் ஒருவரோடொருவர் வழக்காடும்படி எனக்கு நினைப்பூட்டு, நீ நீதிமானாக விளங்கும்படி உன் காரியத்தை சொல்.
நான் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன், உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன். அவர் நம்முடைய பாவங்களை என்ன செஞ்சிருக்கிறாரா? குலைத்து போட்டிருக்கிறாரா? இததான் இயேசு கிறிஸ்து சிலுவையில என்ன செய்திருக்கிறார்? செய்து முடித்திருக்கிறார். உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன்னு சத்தியம் என்ன செய்கிறது? சொல்லப்பட்டிருக்கு. எபேசியர் ஒன்று ஏழு.
அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது.
தேவனுடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின் படியே கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு கிறிஸ்துவுக்குள் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்குதா? உண்டாயிருக்கிறது. இனிமேதான் தருவேன்னு சொல்றாரா? ஏற்கனவே கொடுத்திருக்கிறேன்னு சொல்றாரா? இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே. அதுவும் எப்படியா இந்த மீட்பு நமக்கு உண்டாயிருக்கு? தேவனுடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின் படியே. இந்த கிருபைன்னா அர்த்தம் தெரியுமா? தகுதியே இல்லாதவங்களுக்கு கொடுக்கப்படுகிற பரிசுதான் கிருபை. எனக்கு இந்த சுகம் கிடைக்குமா? எனக்கு இந்த வாழ்வு கிடைக்குமா? எனக்கு இந்த மருந்து செயல்படுமா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமாக. ஏன்னா அதுதான் சிலுவையில கொடுத்திருக்கிறாரு. அதுக்கு பேரு தான் என்னது? கிருபை. ஏன் தகுதியின் அடிப்படையில் அது என்ன செய்யப்படல? கொடுக்கப்படல. அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின் படி. அந்த கிருபையே ஒரு பெரிய விஷயம். அதுவுமே எப்படி கொடுத்திருக்கிறாரா? ஐஸ்வர்யத்தின் படி, அளவுக்கு அதிகமாக, அளவுக்கு அதிகமாக அந்த கிருபை என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலம் பாவ மன்னிப்பாகிய மீட்பு யாருக்குள்ள உண்டாயிருக்குதா? கிறிஸ்துவுக்குள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இதை இன்னொரு வசனங்கள்ல பார்க்கலாம். எபிரேயர் ஒன்பது பனிரெண்டு.
வெள்ளாட்டுக்கடா, இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார்.
வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, விலங்குகளின் இரத்தத்தினால் இந்த மன்னிப்பவர் நமக்கு என்ன செய்யல? கொடுக்கல. தன்னுடைய சொந்த இரத்தத்தினால் அவர் என்ன செஞ்சிருக்கிறாரா? அதை கொடுத்து நமக்கு நித்திய மீட்பவர் என்ன செஞ்சிருக்கிறாரா? உண்டு பண்ணி இருக்கிறார். நீங்க இன்னைக்கு ஒரு பாவம் செய்றீங்க, நாளைக்கு இயேசு கிறிஸ்து இறங்கி வந்து ரத்தம் சிந்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவர் ஒரே பலியினால் இந்த மீட்பை அவர் பூரணமாக்கி இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எபிரேயர் பத்து பத்து.
இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம்.
இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம என்ன செய்யப்பட்டிருக்கிறோமா? பரிசுத்தமாக்க படுவீர்கள்னு இருக்குதா? பட்டிருக்கிறோம்னு இருக்குதா? பட்டிருக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்?
பரிசுத்தமாக்கி விட்டார். கடந்த காலத்தை இது குறிக்குது. அவர் செய்து முடித்த ஒரு செயலை இது என்ன செய்து குறிக்குது. பரிசுத்தமாக்கப்பட்டாச்சா? எப்படி பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம்? இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலமாக. எதுல பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம்? நம்முடைய ஆவியில். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆதாம் மூலமாக அந்த பாவ இயல்பு எல்லா மனுக்குலத்துக்கும் என்ன செஞ்சது? வந்தது. நாமெல்லாம் பாவம் செய்ததுனால பாவிகள் இல்ல, அந்த பாவ இயல்பை பெற்றதினால் பாவங்களை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? செய்து கொண்டிருக்கிறோம். இது எல்லாத்துக்கும் தண்டனை என்னன்னா மரண தண்டனை தான். நம்முடைய தேவன் எப்படி அன்புள்ளவரோ அவர் ஒரு நீதியுள்ளவர், ஒரு நியாயாதிபதி. ஆனா இந்த தண்டனைய நம்மேல் சுமத்த அவர் விரும்பாமல் அவரே மனிதனாக வந்து என்ன செய்து கொள்ளுகிறார்? ஏற்றுக்கொள்ளுகிறார். அங்கு குமாரன் மீது அங்க என்ன செய்யப்படுகிறது? அது சுமத்தப்படுகிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.